ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். நாம் இறைவனுக்கு பெரும்பாலும் பசுவின் பால் மற்றும் பாலிலிருந்து கிடைக்கும் பொருட்களான தயிர், நெய் அபிஷேகம் செய்யப்படுவது வழக்கம். பசுவின் முளைகளில் ஏழு சமுத்திரங்கள் வாசம் செய்வதாக புராணங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட பசுவின் முளைகளிலிருந்து வரும் பால் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்தால் ஏழு சமுத்திரங்களை கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதாக கருதப்படுகிறது. அதனால் நாம் பசுவின் பால், சுத்தமான பால்களை கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும்போது எல்லா பலன்களும் நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. அருகம்புல் ஜலத்தில் அபிஷேகம் செய்தால் நஷ்டமான பொருட்கள் திரும்பி கிடைக்கும். நல்லெண்ணெயில் அபிஷேகம் செய்தால் யமபயம் விளங்கும். பசும்பாலில் அபிஷேகம் செய்தால் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பசுந்தயிரில் அபிஷேகம் செய்தால் பலம், ஆரோக்கியம், தேஜஸ் கூடும். பசு நெய்யினால் அபிஷேகம் செய்தால் ஐஸ்வர்யம் விருத்தி கிட்டும். கரும்பு ரசத்தினால் அபிஷேகம் செய்வதன் மூலம் விருத்தி, தன விருத்தியாகும். மிருதுவான சர்க்கரையில் அபிஷேகம் செய்தால் துக்கம் விலகும், சந்தோஷம் பிறக்கும். தேனில் அபிஷேகம் செய்தால் ஆரோக்கியம் கூடும், ஆயுள் பலம் கிடைக்கும். புஷ்ப ஜலத்தில் அபிஷேகம் செய்தால் வீட்டில் சுபிட்சம் குடிகொள்ளும். இளநீரில் அபிஷேகம் செய்தால் சகல சம்பத்துகளும் கிட்டும். உத்திராட்ச ஜலத்தில் அபிஷேகம் செய்தால் ஐஸ்வர்யம் பெருகும், ஞானம் பெறலாம். பஸ்மத்தினால் அபிஷேகம் செய்தால் மகா பாபங்கள் விளங்கும், புண்ணியங்கள் பெருகும். சந்தன அபிஷேகம் செய்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஸ்வர்ண அபிஷேகம், அதாவது தங்கத்தினால் அபிஷேகம் செய்தால் முகம் தேஜஸ் பெறும், சகல செல்வங்களும் பெருக்கும். சுத்த ஜலத்தில் அபிஷேகம் செய்தால் நஷ்டமானவை யாவும் திரும்ப கிடைக்கும். வில்வ ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் பல பாக்கியங்கள் கிடைக்கும், யோக போகங்கள் பெறலாம். அன்னத்தினால் அபிஷேகம் செய்தால் அதிகாரம், பதவி முதலியவையான கிடைக்கும், மோட்சகதியை அடையலாம். திராட்சை ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் எடுத்த காரியம் வெற்றி தரும், பலன் தரும்.
பேரிச்சம்பழம் ரசத்தில் அபிஷேகம் செய்தால் சத்துருக்கள் இல்லாமல் போவார்கள். நாவல் பழ ரசத்தில் அபிஷேகம் செய்தால் வைராகியம் கூடும், மனோபலம் அதிகரிக்கும். கஸ்தூரி மஞ்சள் ஜலத்தில் அபிஷேகம் செய்தால் சகல யோகங்களையும் நாம் பெறலாம். நவரத்தின ஜலத்தில் அபிஷேகம் செய்தால் தனம் தானியம் பெருகும், வீடு மனை யோகம் கிடைக்கும். மாம்பழ ரசத்தில் அபிஷேகம் செய்தால் தீராத வியாதிகள் தீரும். மஞ்சள் நீரில் அபிஷேகம் செய்தால் மங்கள காரியங்கள் தடையின்றி நிகழும். ஏக மக்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். முருகா சரணம்.